வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான சர்வீஸ் மற்றும் பழுதுபார்ப்பு சேவைகளுக்காக கோவையில் மித்ரா எனும் ஒரு பிரத்யேக செயலி அறிமுகம். இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் முன்னணி நகரமாக கோவை மாறி வரும் நிலையில், கோவையை சேர்ந்த இளைஞர்கள் புதிய தொழில்களை உருவாக்கி இந்திய அளவில் இளம் தொழில் முனைவோர்களாக கவனம் ஈர்த்து வருகின்றனர். அந்த வகையில் கோவையை சேர்ந்த சந்தோஷ் கோபு எனும் இளைஞர் வீடுகளில் உள்ள T V, fridge, washing machine, A C போன்ற வீட்டு உபயோகப் பொருட்களை சர்வீஸ் மற்றும் பழுது பார்ப்பதற்கென பிரத்யேக செயலியை உருவாக்கி கவனம் ஈர்த்துள்ளார். மித்ரா எனும் இந்த செயலி வாயிலாக வீட்டு உபயோகப் பொருட்களில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக மித்ரா செயலி வாயிலாக பொதுமக்கள் பதிவு செய்தால் ஒரு மணி நேரத்தில் வீடுகளுக்கே வந்து பொருட்களை சரி செய்யும் வகையில் புதிய சேவையை அறிமுகம் செய்துள்ளனர். இதற்கான அறிமுக விழா ஆவராம்பாளையம் பகுதியில் உள்ள கோ இண்டியா அரங்கில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக பிரபல தொழிலதிபர்களான மன்னா மெஸ் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் ஜெயராஜ் மற்றும் சோஷியல் ஈகிள் நிறுவனர் தரணிதரன் ஆகியோர் கலந்து கொண்டு மித்ரா செயலியை அறிமுகம் செய்து வைத்தனர். முன்னதாக மித்ரா செயலியின் பயன்பாடுகள் குறித்து சந்தோஷ் கோபு கூறுகையில், வீட்டு உபயோகப் பொருட்களை சரி செய்வதில் அலைச்சல்களை தவிர்க்க இந்த செயலியை உருவாக்கியுள்ளதாக தெரிவித்தார். மித்ரா செயலியில் வீட்டு முகவரி மற்றும் தொலைபேசி எண்கள் மற்றும் தேவைப்படும் சேவைகள் குறித்து சிறிய தகவல்கள் பதிவு செய்தால் ஒரு மணி நேரத்தில் டெக்னீஷியன்கள் நேரடியாக வீடுகளுக்கே வந்து பொருட்களை சர்வீஸ் செய்யவோ அல்லது பழுது பார்த்து தருவதாக தெரிவித்தார். இந்த சேவையில் T V, fridge, washing machine, A C ஆகியவை சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படுவதாகவும் அனைத்து பிராண்ட் பொருட்களும் சர்வீஸ் செய்யப்படுவதாக தெரிவித்தார். தற்போது கோவையில் மட்டும் துவங்கியுள்ள இந்த சேவை விரைவில் அனைத்து இடங்களிலும் விரிவுபடுத்த இருப்பதாக தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சந்தோஷ் கோபு, founder of Mitra Home Tech Private Limited. இப்போ இந்த ஆப் லான்ச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். மித்ரா ஹோம் டெக் என்ற பேரில் washing machine, fridge, A C, micro oven, water purifier இந்த மாதிரி கம்ப்ளீட் ஹோம் அப்ளைன்சஸ் எல்லாமே டோர் ஸ்டெப் சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதோட எங்களோட அடுத்த கட்ட முயற்சியாக வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து ஆப்பில் ஈஸியாக புக் பண்ணிக்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸோ அதோட ஃபர்ஸ்ட் வெர்ஷனாக வந்து கோயம்புத்தூரில் மட்டும் இப்போ லான்ச் பண்ணுறோம். ஸோ அதோட ஈவெண்ட்டு தான் இது. ஸோ கம்ப்ளீட்டாக பொதுமக்கள் எல்லாருக்குமே வந்து இப்போ ஸ்ட்ரகிள் ஆகிற ஒரு விஷயம் என்னன்னா, சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஸ்ட்ரகிளை வந்து மக்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத எங்களோட த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் நாங்கள் என்னெல்லாம் கேதர் பண்ணோமோ அதெல்லாம் பேஸ் பண்ணி இந்த அஹ், ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் இப்படி ஒரு ஆப்பை பில்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஆப் வந்து மக்களுக்கு ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ரொம்ப ட மணி சேவ் ஆகும், டைம் சேவ் ஆகும். ஸோ இதுதான் இந்த ஆப்பை பற்றின விஷயம்.
இல்ல, இந்த ஆப்ல புக் பண்றதுக்கு எத்தனை கிலோமீட்டர்?
இப்போதைக்கு கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல இருந்து இந்த பக்கம் வந்து அரசூர் வரைக்கும் புக் பண்ணிக்கலாம் சார். இப்போதைக்கு கோயம்புத்தூர்ல அரசூர் வரைக்கும் ப- எ- எங்க இருந்து பக்கம் அரசு ஆ, ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் கோயம்புத்தூர் ரேடியேஷன் ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம் சார்.
இப்போதைக்கு டொமஸ்டிக் மட்டும் தான் சார் பண்ணிட்டு இருக்கோம். இண்டஸ்ட்ரியல் வந்து பார்த்தீங்கன்னா பைப் லைனில் இருக்குது. ஸோ அடுத்த ப்ராசஸ் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம் சார். இப்போ ஸ்டார்ட் பண்ணுற இப்போ ஸ்டார்ட் பண்ணுற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளைன்சஸ் மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பைப் லைனில் இந்த மாதிரி மக்கள் வந்து என்னென்ன விஷயமெல்லாம் தேடிட்டு இருக்காங்களோ, ஒரு ஒரு இன்னொரு நபரை சார்ந்து தேடிட்டு இருக்க எல்லா விஷயங்களையும் இதில் கொண்டு வரதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு சார். ஆப் நீங்கள் புக் பண்ணனா இது ப்ளே ஸ்டோரில் நம்ம ஆப் அவைலபிளாக இருக்குது. டேரெக்டாக கூகுள் ப்ளே ஸ்டோர் போய் மித்ரா ஹோம் டெக்னு டைப் பண்ணிங்கன்னா நம்ம ஆப் வந்துடும். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டீங்க. உங்களோட லொக்கேஷன்ஸ் எல்லாமே அதில் மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். லொக்கேஷன் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு டெக்னீஷியன் எங் எங்கே வந்துட்டு இருக்காங்க, எவ்வளோ நேரத்தில் வருவாங்க, ஸோ எந்த மாதிரியான ப்ராப்ளம் எல்லாமே உங்களுக்கு அந்த ஆப்லேயே வந்து உங்களுக்கு கிளியராக காமிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகே அப்படின்னதுக்கப்புறம் அதை கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அது இல்லாமல் நம்ம ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணிட்டு இருக்கோம். கம் மற்ற மற்ற இதை கம்ப கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணிட்டு இருக்கோம், நீட்டாக பண்ணிட்டு இருக்கோம். அதான் சார், ஒரு த்ரீ இயர்ஸில் வந்து பொதுமக்கள் என்னென்ன ப்ராப்ளம் எல்லாம் ஃபேஸ் பண்ணாங்கன்றதெல்லாம் இப்போ நாங்கள் பார்த்துட்டு, ஒரு டெக்னீஷியன் நாங்கள் என்னென்ன ப்ராப்ளம் எல்லாம் ஃபேஸ் பண்ணோம் அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்து, ஸோ அதை இதை அதை எல்லாத்தையுமே ஒரு கோர்வையாக இந்த ஆப் வந்து பில்ட் பண்ணி வச்சிருக்கோம் சார்.
சர்வீஸை பொறுத்தளவுக்கு என்னன்னா
சார் எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த வரைக்கும் கேரண்டிங்கிற விஷயம் கிடையாது சார். பட் நம்ம வந்து ஒரு ப்ரா ஒரு ஒரு மிஷினை வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா ஹண்ட்ரட் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிறோம். ஹண்ட்ரட் டேஸில் நம்ம பண்ணித்தர ப்ராப்ளம்ல எது இருந்தாலும் அதை நம்மளே ரெட்டிஃபை பண்ணி கொடுத்துருவோம்
இது மல்டி பிராண்ட்
சார். கம்ப்ளீட்டாக நம்ம வந்து இந்த பிராண்டு தான் அப்படின்ற மாதிரி கிடையாது sir. Multi brand, multi appliances, fridge, A C, washing machine, micro oven, water purifier, இந்த மாதிரி கம்ப்ளீட் ஹோம் அப்ளைன்சஸ் எல்லாமே நம்ம பார்த்து கொடுத்துருவோம்
சில பொருள்
சார். நைன்டி நைன் பர்சன்டேஜ் நம்ம டோர் ஸ்டெப் மட்டும்தான் சார் பண்ணுறோம். அந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்ற அதுக்கான ப்ராப்பரான பிளேஸ் அங்கே இல்லை அப்படின்னா மட்டும் நம்ம வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்து அதை முடிச்சு கொடுக்குறோம். இது மட்டும் தான் நம்மளோட டார்கெட்டிங் சார். இப் சார் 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 நம்ம டெக்னீஷியன் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு நாற்பது பேர் இருக்கும் sir.
எத்தனை பேர் சர்வீஸ் ஆளுங்க எத்தனை பேர் இருக்கும்? Next difference
Sir executive plan வந்து இப்போ கோயம்புத்தூர்ல நெக்ஸ்ட் ஹண்ட்ரட் டேஸ் வந்து கோயம்புத்தூர்ல மட்டும்தான் பண்ணணுன்ற பிளான். இந்த ஹண்ட்ரட் டேஸில் வந்து இந்த ஆப்பில் நாங்கள் என்னென்ன சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்றது எல்லாத்தையுமே சரி பண்ணி, ஸோ ஒரு கம்ப்ளீட் ஒரு நல்ல வெர்ஷன் வந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த tier one, tier two, tier three சிட்டிஸ்க்கெல்லாம் move பண்ணுறோம் சார். டெலி அட்மினிஸ்ட்ரேஷன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் லேடிஸ் இருக்காங்க. மீதி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ட்ஸ் மட்டும்தான் sir. Sir starting three double nine sir. சரிங்களா? விசிட்டிங் சார்ஜஸாக இருந்தாலும் சரி, சர்வீஸ் பண்ணுற சார்ஜஸாக இருந்தாலும் ஸ்டார்டிங் த்ரீ டபுள் நைன்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது போக கம் இப்போ கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் டீப் க்ளீனிங் அப்படின்ற ஒரு விஷயத்தையே நம்ம தான் தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட் டைம் அதை நம்ம தான் பண்ணோம். ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு மிஷினை வந்து எவ்ரி த்ரீ இயர்ஸ் ஒன்ஸ் நம்ம யூஸ் பண்ணுற அழுக்கு எல்லாமே அதில் ஸ்டோர் ஆகிருக்கும். அது தெரியாது, நம்ம வந்து வாஷிங் மிஷின் யூஸ் ரன் ஆகிட்டு இருந்தால் மட்டும் போதும் அப்படின்ற மைண்ட் செட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதை பற்றின எஜுகேஷன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வாஷிங் மிஷினை டீப் க்ளீன்னா என்ன, டீப் வாஷிங் மிஷினை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அந்த மாதிரி எஜுகேஷனும் கொடுத்துட்ருக்கோம். கொடுத்து க கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். ஐஓஎஸ்ல நெக்ஸ்ட் மந்த் லான்ச் ஆகும்.
கிளியரா கிளியரா சொல்லிருங்க.
இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போய் மித்ரா ஹோம் டெக்னு சர்ச் பண்ணீங்கன்னா ஆப் வந்துடும். ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஆப்பை இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஜஸ்ட் பேசிக் டீட்டெயில்ஸ், உங்களோட அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸ் கேட்கும். டீட்டெயில்ஸ் எல்லாம் கேதர் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு லொ லொக்கேஷன் மார்க் பண்ணதுக்கப்புறம் டெக்னீஷியன்ஸ் நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணுற டைம்ல இருந்து டெக்னீஷியன் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க. டெக்னீஷியன் வரதுக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடியிலேருந்து நீங்கள் அவங்கள ட்ராக் பண்ணிக்கலாம். அவங்க எங்கே வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் எல்லாமே உங்கள் ஃபோன்லேயே ட்ராக் பண்ணிக்க முடியும். முடிச்சதுக்கப்புறம் என்ன கம்ப்ளைண்ட்றதோ உங்களுக்கு ஒரு கோட் கொடுப்பாங்க. அந்த கோட் உங்களுக்கு ஓகே ஆனதுக்கப்புறம் கஸ்டமர் நம்ம டெக்னீஷியன் வந்து அடுத்த ஒர்க் வந்து முடிச்சு கொடுப்பாங்க. இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் டேஸ் வந்து நம்ம coimbatore மட்டும்தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஆஃப்டர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு அதாவது எல்லாருமே எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல நண்பர் ஒருத்தர் இருப்பாங்க. நல்ல நண்பர்ன்றதை விட ஒரு நல்ல தம்பி ஒருத்தர் இருப்பாங்க. ஏதாச்சும் நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த தம்பிக்கிட்ட சொன்னோம்னா அந்த தம்பிக்கு அந்த வேலை தெரிய தெரியலனாலும் அந்த தம்பிகிட்ட நம்ம ஒரு சஜஷன் கேட்போம். சஜஷன் கேட்டோன்னா அந்த தம்பி வந்து அதுக்கான ஆளை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லார் வீட்டுக்கும் வந்து ஒரு நல்ல நண்பர் கண்டிப்பாக இருப்பார். அந்த நண்பர் வந்து மித்ராவா வந்து இனிமேல் வந்து டிஜிட்டல் ஃபா டிஜிட்டல் ஃபார்மில் நம்ம வந்திருக்கோம் சார். சரிங்களா? Contact number six three six nine zero nine double zero four nine. இந்த நம்பருக்கு நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணியும் புக் பண்ணிக்கலாம். Mitra W W W dot Mitra home tech dot com இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் போய் புக் பண்ணிக்கலாம். ஆ சார், அதாவது இப்போ ஒரு கஸ்டமர் புக் பண்ணுறாங்க அப்படின்னா புக் பண்ண ஒன் ஹவர்க்குள்ளே நம்ம அவங்க கஸ்டமர் வீட்டில் வந்து ரீச் பண்ணிடுவோம் அப்படின்றதான் எங்களோட டேக்லைனு. எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும் மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அதை வந்து ரெட்டிஃபை பண்ணி கொடுப்போம். ஒன்று அது அந்த அந்த ப்ராப்ளத்துக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே சர்வீஸ் கொடுக்க முடியுமான்னு பார்ப்போம். இல்லை அப்படின்னா அந்த பார்ட்ஸே மாற்றிட்டு கஸ்டமர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து அவங்க கம்ஃபர்ட்டில் அவங்க அடுத்த வேலையை பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ வந்து நமக்கு உடம்பு சரியில்லைனா கூட ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு ஹாஸ்பிட்டல் போய்க்கலாங்களான்ற அளவுக்குலாம் இருக்காங்க. ஆனால் நம்ம வீட்டில் ஒரு அப்ளைன்சஸ்க்கு ப்ராப்ளம் ஆனால் வீடே பதறிடும். ஸோ ஃப்ரிட்ஜ் ஆகட்டும், வாஷிங் மிஷின் ஆகட்டும், ஏசி ஆகட்டும், ஸோ இந்த மாதிரி வந்து எதை வேணாலும் ப பதறிடும். ஸோ எவ்வளோ ஸ்மார்ட்டாக எவ்வளோ குயிக்காக கொடுக்க முடியும் அப்படின்றதான் மித்ராவோட அஜெண்டா. உங்களோட கம்ஃபர்ட் எங்களோட விஷன், இதுதான் வந்து மித்ராவோட tagline, your comfort our vision.